அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியை கேட்டிருப்பீங்க. அதாவது சனி பகவானுடைய வழிபாடு நம்ம செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானை நாம் வழிபாடு செய்கிறோம். ஆனால் இங்கு ஒரு பூனை வழிபாடு செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்படுது. எல்லா உயிரினங்களுக்குமே கடவுள் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த ஒரு வீடியோ காட்சி இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, சனியினுடைய வழிபாடு எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஒரு வைரலான வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை பற்றி பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் ஒரு பூனை ஒன்று சனி பகவானை சுற்றி கொண்டிருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த பூனையானது மூன்று நாள் எந்த ஒரு உணவும் சாப்பிடாம மூன்று நாள் பசியோடு சனி பகவானை சுற்றி சுற்றி வந்து வேண்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த பூனையுடைய மனசுக்குள்ள என்ன ஒரு வேண்டுதல் இருக்கோ தெரியல. ஆனால் இப்படி ஒரு கோவிலுக்குள்ளார ஒரு கடவுளை இப்படி ஒரு சிறிய ஒரு உயிரினம் வந்து சுற்றி சுற்றி வழிபாடு செய்வதை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நாம் எல்லா கடவுளையும் வழிபாடு செய்கிறோம், நவ கிரகங்களை சுற்றி வரோம், அந்த கடவுளை சுற்றி வந்து வழிபாடு செய்வது எல்லாமே செய்கிறோம். ஆனால் இந்த ஒரு பூனை குட்டிக்கு எப்படிங்க இந்த கடவுளை சுற்றி வந்து தான் வழிபாடு செய்யணும்னு தெரிஞ்சுது. ஆனால் இது ஒரு மூன்று நாளாக இது ஒரு வெளி மாநிலத்தில் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று நாளாக இந்த பூனை எந்த ஒரு உணவும் உண்ணாமல் இப்படி சனி பகவானை சுற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் சமீபத்தில் சனி பகவானுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீங்களா? மேலும் உங்களுக்கு சமீபத்தில் நீங்கள் போன கோவிலுடைய அனுபவங்கள் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு சனி கொடுத்தா யாருமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனி பகவானுக்கு நிறைய சக்தி கொண்ட கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாட அனுபவங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடியவர் தான் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுது. சனியின் கெடு பார்வையில இருந்து தப்பித்து நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் பல தீர்வதற்கும் சனிக்கிழமையில சனி பகவானை எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சனிக்கிழமையில உபவாசம் இருந்து கெடுபலன்களை விளக்க வேண்டும் என சொல்லுவாங்க. சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டியது நல்லது. மாலையில சாத்வீக உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அரச மரத்தடியில கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கு அப்படின்னா நீங்களும் இது போல முயற்சி செய்து பாருங்க. அதே போல் கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில சுற்றி அவற்றை அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானுடைய அருளை வேண்டி வழிபட வேண்டும். பிறகு இந்த பொருட்களை சனியினுடைய கெடு பார்வையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். பிறகு சனி பகவான் கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதி முன் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் சனி பகவானுக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன் நாம் சனி பகவானுக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்வதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி சனி பகவானுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது நாம் இது போல விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்பவே நல்லது தான். சரி, மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதாக புராணங்கள் வழியாக குறிப்பிடப்படுது. முதல் மனைவி நீலா என்கிற நீலிமா, அப்படி இரண்டாவது மனைவி அழகில் சிறந்த தாமினி என்று சொல்லுவாங்க. சனி பகவான் தீவிரமான சிவபக்தராக இருப்பவர். இவருடைய பக்திக்கு இணங்கி சிவன் இவருக்கு பல வரங்களை கொடுத்திருக்கிறாரு. அதில் நவகிரகங்கள்ல இடம் பிடித்ததும் ஒன்று. அது மட்டும் இல்லாம உலக உயிர்கள் செய்யக்கூடிய நல்லவை மற்றும் கெட்டவைக்கு ஏற்ப அவர்களுக்கு நல்லதும் கெடுதலையும் ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பும் இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஜாதகத்துல சனி பெயர்ச்சி வந்தாலே நாம பயப்படுகிறோம். ஆனா உண்மையாகவே சனி பகவானுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தவறு செய்தவர்கள் தான் சனி பகவானை பார்த்து பயப்படுவாங்க. நீதியுடனும் நேர்மையுடனும் நல்ல குணங்களுடனும் இருக்கிறவர்களுக்கு சனி பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்ட பெயர்ச்சியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் நல்லதையே செய்து சிறு சிறு தவறுகளை மட்டும் செய்திருந்தால் அவருக்கு சனி பகவான் பலவிதமான கெடுதல்களையும் சங்கடங்களையும் கொடுப்பார். ஆனால் இறுதியில் அவருக்காக அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை சிவன் மீது இருந்த அளப்பரிய பக்தியின் காரணமாக கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தாராம் சனி பகவான். அந்த சமயத்தில் அவருடைய இரண்டாம் மனைவியான தாமினிக்கு குழந்தை ஏக்கம் வரவே சனி பகவானை தியானத்தில் இருந்து எழுப்பி இருக்கிறார். ஆனால் சனி பகவான் தன்னுடைய தியானத்திலிருந்து மீண்டும் வர முடியவில்லை. இதனால் கோபமுற்ற தாமினி, நான் விரும்பக்கூடிய சமயத்தில் நீங்கள் என்னை பார்க்காததால இனி தங்களை நேருக்கு நேர் பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப கெடு பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சாபம் விட்டாங்களாம். அதன் பிறகு தியான நிலையில இருந்து கண் கலங்கியபடி சனி பகவான் விழித்த பொழுது தாமினி தான் கொடுத்த சாபத்தை நினைத்து மிகவும் மனம் வருந்தினாராம். ஆனால் கொடுத்த சாபத்தினை திரும்ப பெறும் சக்தி அவருக்கு இல்லை. எனவே இன்று வரைக்கும் நேருக்கு நேர் சனி பகவானை பார்ப்பவங்களுக்கு பாவத்திற்கு ஏற்ப கெடுபலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அதனால தான் சனி பகவானை நாம் நேராக நின்று வணங்கக்கூடாது அப்படின்னும் ஒரு பக்கம் நின்று வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நாம் அதுபோல் அவருடைய கண்களை பார்த்து வணங்கக்கூடாது அப்படின்னும் தலையை குனிந்து தான் வணங்க வேண்டும் என்ற முறையும் இருக்குது. சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய இடத்தை விட பார்வைப்படக்கூடிய இடத்துக்கு தான் கெடுபலன்களும் வந்து சேருது. எனவே சனி பகவானை வழிபடுறவங்களுக்கு அவருடைய மனைவியும் சேர்த்து வழிபட்டாங்க அப்படின்னா அதாவது உக்கிரம் குறைந்து கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இது போன்று சொல்லப்படுது. இதுவே ஒரு நல்ல ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நாம் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாமா கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். அப்படி எள் கொண்ட தீபம் ஏற்றினால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் என்பது காலங்காலமாக பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது. இதற்கிடையே எள் தீபம் ஏற்றக்கூடாது என ஒரு தரப்பினர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எள்ளை தீபமாக எரித்தால் எதிர்மறை ஆற்றல்கள் வெளிவரும், எனவே எள் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லுவாங்க. இது தவிர உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடிய எள்ளை கொண்டு தீபம் ஏற்றினால் எந்த விதத்திலும் நன்மை பயக்காது என்று சொல்லுவாங்க. எனினும் மிகுந்த பயபக்தியுடன் எள் எண்ணெயோ எள் தீபமோ ஏற்றி வழிபட்டால் சனி பகவானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். தீபம் ஏற்றியதற்காக பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும் என உறுதிப்பட கூறுகிறார் பக்தர்கள் கூறுகிறாங்க. இதே போல் நாம் எள் தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டும். அதாவது சனி பகவானுடைய கோவில்களில் சென்று ஏற்றுவது தான் நல்லது, நாம் வீடுகளில் ஏற்றக்கூடாது. சனிக்கிழமையில் சனி பகவானுடைய அருள் பெற நாம் வடிக்கக்கூடிய சாதத்தில் சிறிதளவு எடுத்து அதோடு தயிர் மற்றும் கருப்பு எள் சேர்த்து உருண்டைகளாக உருட்டி காகத்திற்கு உணவாக அளிப்பதால் சனி தோஷத்தை நீக்கி அதனுடைய பாதிப்புகளை குறித்து நன்மைகள் பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் ஒரு கருப்பு துணியை சதுரமாக வெட்டி அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்து கொள்ளுங்க.
பிறகு அதில் சிறிதளவு கல்லுப்பு போட்டு கருப்பு நூல் கட்டி இறுக்கமாக முடிந்து கொள்ளுங்க. கிழக்கு பார்த்து நின்று கொண்டு உங்களுடைய தலையை ஏழு முறை திருஷ்டி கழியுங்க. இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் செய்யலாம். இப்படி செய்வதால் மேலும் தலையை ஏழு முறை சுற்றி எடுத்து பிறகு இதை ஏதாவது ஒரு அரச மரத்தடியில் போட்டு விடலாம். இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு சனிக்கிழமைகளில் செய்து வர நமக்கு இருந்த கஷ்டங்கள் துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், வெற்றிக்கு வாய்ப்பு கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சனி சனிக்கிழமையில் நம்ம என்ன செய்யணும், சனி பகவானுக்கு நம்ம சனி பகவானை ஒரு பூனை ஒன்று சுற்றி வந்தக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.